ஹலோ வணக்கம் வியூவர்ஸ். இப்போ நம்ம தக்காளி சாப்பாடு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னங்கிறத இப்போ பார்த்துக்கலாம். இஞ்சி துண்டு துண்டாக நறுக்கி எடுத்து வச்சுக்கணும். பூண்டு பல்லு பல்லாக எடுத்து வச்சுக்கணும். வெங்காயம் ஆட்டுறதுக்கு கொஞ்சம் பெருசாகவே அரிஞ்சுக்கலாம். வரமிளகா, பட்டை, புதினா ஆஞ்சி வச்சுக்கலாம். தக்காளி ஆட்டி ஊற்றிக்கிறதுக்கு வச்சுக்கலாம். அப்படியே முழுசாக போட்டு தாளிச்சோம்னா கைக்கு எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கணும். ஆட்டிட்டோம்னா குழந்தைங்களுக்கு பிடிக்கும், எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்க மாட்டாங்க. தாளிக்கிறதுக்கு பல் நீள நீளம்னு இருக்குன்னா வெங்காயம், கருவேப்பிலை தழை, புதினா, பச்சை மிளகா ரெண்டு வச்சுக்கலாம். பட்டை ரெண்டு கிராம்பு, கறி மசாலா தூள் கொஞ்சம் வச்சுக்கலாம். ஏன்னா ரொம்ப பட்டை கிராம்பெல்லாம் போட்டோம்னா வாய்க்கு வந்துக்கிட்டே இருக்கும், குழந்தைங்க எடுத்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது கறி மசாலா தூள் போட்டோம்னா எண்ணெயில் போட்டு நல்லா வாசமாக இருக்கும். இப்போ ஆட்ட வேண்டியதெல்லாம் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இஞ்சி, புதினாத்தழை ஆஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா, அது ஆட்டுறதுக்கும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன், தாளிக்கிறதுக்கும் தனியாக வச்சுருக்கேன். அப்போ அந்த ஆட்டுறதுக்கு எடுத்து போட்டதை போட்டு ஆட்டிக்கலாம். பூண்டு, வெங்காயம், வரமிளகா, எடுத்து வச்சுருக்கிற பட்டை, இதெல்லாமே ஆட்டிட்டோம்னா நம்மளுக்கு வாய்க்கு வந்துக்கிட்டே இருக்காது, நம்ம எடுத்து வைக்க வேண்டியதில்லை. இப்போ ஆட்டிட்டு வந்துடுவோம். மசாலாலாம் ஆட்டி வச்சாச்சு. இப்போ குக்கர் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு. எண்ணெய் காயட்டும். காஞ்சிருச்சான்னு பார்க்க லைட்டாக ரெண்டு கடுகு மட்டும் போட்டுக்கலாம். இன்னும் காயில. எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு பொரியுது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பட்டை கிராம்பு உள்ளே போட்டுக்கலாம். அப்புறம் அரிஞ்சு வச்சுருக்கிற பச்சை மிளகா, வெங்காயம், புதினாலாம் போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் வணங்கட்டும். வெங்காயம் வணங்கிட்டுருக்கு. லைட்டாக ஜிலை பவுட்ரு போட்டுக்கலாம். ரெண்டு வணக்கு வணக்கிட்டு கறி மசாலா எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, கறி மசாலா தூள் போட்டுக்குவோம்.
இப்போ ஆட்டி வச்சுருக்க மசாலாவை எண்ணெயில் போட்டுக்குவோம். நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாம். அதுக்குள்ளே நம்ம தக்காளி ஆட்டிட்டு வந்துடலாம். இப்போ தக்காளியும் ஆட்டி வச்சுக்கிட்டோம். இப்போ அதை மசாலுக்குள்ளே ஊற்றிடுவோம். ஒரு ஏழு எட்டு பேர்த்துக்காட்ட இந்த அளவு இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நம்ம ரெண்டு பேர்த்துக்கு வேணுனாலும் மூணு பேர்த்துக்கு வேணுனாலும் அதுக்கு தகுந்த மாதிரி அளவை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா பச்சை வாசம் அடங்கட்டும். தண்ணி ஊற்றலாம். சாப்பாட்டுக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றணுமோ அந்த அளவு ஊற்றிக்கலாம். இப்போ நாலு உலக்கு போடுறோன்னா நாலு ரெண்டு எட்டு உலக்கு தண்ணி ஊற்றணும். பச்சை வாசம் போகட்டும். அதுக்குள்ளே நம்ம அரிசியை கழுநீர் வாங்கிட்டு வந்துடுவோம். நல்லா அந்த மசால் தண்ணியோடு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம உள்ள அரிசி போட்டுக்குவோம். இப்போ அரிசி உள்ளே போட்டாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்து வேகட்டும். நல்லா கொதித்து வேகட்டும். நம்ம குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுக்கலாம். நல்லா ஒரு பாதி அளவு வேகட்டும். சாப்பாடு நல்லா கொதிச்சிருச்சு. மூடி போட்டு விசில் போட்டிருக்கேன். ஒரு மூணு விசில் விட்டு இறக்கிடலாம். இப்போ நம்மளுக்கு சூடான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. Thank you viewers.